அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி, உலகத்திலே காசியில் மட்டும்தான் இருபத்தி நாலு மணி நேரமும் பிணங்கள் எரிக்கப்படும், அதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதற்கு அடுத்தபடியாக தமிழகத்திலும் ஒரு இடத்தில் காசிக்கு நிகராக எப்போதும் இருபத்தி நாலு மணி நேரமும் பிணங்கள் எரிந்து கொண்டு இருக்கும் ஒரு கோவிலை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். ஆம், இது சுடுகாடு என்று நினைக்க வேண்டாம். இந்த மயானத்தை ஒட்டியவாறே மூன்று தெய்வங்கள் குடிகொண்டு அருள் பாலிக்கிறார்கள். இந்த கோவிலுக்கு சென்று நீங்கள் வணங்கினால் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுக்கு சற்று தயக்கமாக இருக்கும், ஏனென்றால் பிணங்கள் இருக்கும் இடத்தில் நாம் செல்லலாமா, இப்படி பல விதமான கேள்விகள் இருக்கும். ஆனால் காசியில் பிணங்கள் எரிந்தபடி தான் இருக்கும், அங்கே நாம் சென்று வணங்குகிறோம். அதே போலத்தான் தமிழ்நாட்டிலும் பிணங்கள் எரிந்து கொண்டே இருக்கிறது. அதுவும் அந்த கோவிலின் கருவறைக்கு முன்னாடி, அங்கு உள்ள கடவுளுக்கு முன்னாடி எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த இடத்தில்தான் நாம் சென்று சாமி தரிசனம் செய்ய வேண்டும். இந்த இடத்தில் மிக சக்தி வாய்ந்த கால பைரவர் இருக்கிறார். அதே போல உலகத்திலே சனீஸ்வரன், அதாவது சனீஸ்வர பகவான் கால பைரவரை பார்த்து வணங்கியவாறு, சனீஸ்வரன் எங்கேயும் வணங்கியதாக சிலைகள் கிடையாது. ஆனால் இந்த இடத்தில் சனீஸ்வர பகவான் பைரவரை பார்த்து வணங்கியபடி இருக்கும் ஒரு அபூர்வ காட்சி இருக்கிறது. இப்படி நிறைய அங்கு அதிசயங்கள் இருக்கிறது. சரி, அந்த கோவில் எங்கே இருக்கிறது அதை பற்றி நாம் பார்த்துவிடும். அங்கே சென்றால் நமக்கு என்ன நடக்கும்? இங்கு ஒரு பூட்டு போடும் ஒரு பரிகாரம் இருக்கிறது. இந்த பூட்டு போடும் பரிகாரம் என்னவென்றால், குடும்பத்தில் யாரும் உங்களை விட்டு பிரியவே மாட்டார்களாம். அப்படி ஒரு சக்தியம் அந்த பூட்டு பரிகாரத்துக்கு. உதாரணமாக உங்களுடன் அண்ணனோ தம்பியோ கணவரோ மனைவியோ அல்லது அப்பாவோ அம்மாவோ குடும்பம் பிரியும் தருவாயில் இருந்தால் இங்கு சென்று வேண்டிக் கொண்டு அந்த பூட்டை போட்டுவிட்டால் அங்கு உள்ள பூட்டு இருக்கும் வரை அந்த குடும்பத்தில் பிரிவு ஏற்படலாம். ஒருவேளை பிரிந்திருந்தால் அங்கே சென்று பூட்டு போட்டுவிட்டால் மீண்டும் பிரிந்த குடும்பம் ஒன்றாக இணையும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. சரி, இந்த கோவில் எங்கே இருக்கிறது என்றால் திருச்சி மாவட்டம், அதாவது திருச்சி பாலாற்றங்கரை அருகே உள்ளதுதான் ஓயா மாரி என்னும் சுடுகாடாகும். இதற்கு பெயர் சுடுகாடு என்று சொல்கிறார்கள். ஆனால் உண்மையிலே இது ஒரு புனிதமான கோவிலாகும். காசிக்கு நிகராக உலகத்திலே பைரவர் கோயில் என்பது காசியில் தான் பிணங்கள் எரியும். அதே போல இங்கு பைரவரும் ஹரிச்சந்திரனும் மேலும் சனீஸ்வர பகவானும் தெய்வங்களும் சேர்ந்து அம்பாளும் அருள் பாலிக்கிறார். மூன்று தெய்வங்களுக்கு மத்தியில் தான் இருபத்தி நான்கு மணி நேரமும் இங்கு பிணங்கள் எரிந்தவாறு இருக்கிறது. இங்கே இறந்த பின்பு ஒரு மனிதனை அடக்கம் செய்வதால் மீண்டும் மறுபிறவியில் நல்ல பிறவி கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்தில் இறந்தவர்களை கொண்டு போய் சம்ம அனைத்து விதமான பூஜைகளும் புனஸ்காரம் செய்து அடக்கம் செய்தால் அந்த ஆத்மா சாந்தி அடையும் என்பது ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அதே போல இங்கு உள்ள பைரவரிடம் வேண்டிக் கொண்டால் பித்ரு தோஷம், பித்ரு தொடர்பான விஷயம், சுப காரியங்கள் தடை ஏற்படுதெல்லாம் விலகி நல்ல காரியங்கள் சுப காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். கெட்ட விஷயம் அனைத்தும் குறையும் என்கிறது அந்த கோயில் தரப்பு. அது மட்டும் இல்லாமல் ஏவல், பில்லி, சூன்யம், காத்து, கருப்பு இவனைத்தும் கட்டுப்படுத்தும் சக்தி இந்த பைரவருக்கு உண்டு என்கிறார்கள். அதே போல இந்த இடத்தில் எப்போதும் பிணங்கள் எரிந்து கொண்டு தான் இருக்கும். அதனால் அங்கு ஆனால் அங்கு எந்த விதமான பிண வாடையும் வருவதில்லை. இது ஒரு பெரிய அதிசயமாகும். இது காசியில் மட்டும்தான் நடக்கும். அதற்கு அடுத்தபடியாக இங்கு நடக்கிறது. காசியில் பொதுவாக மாடு முட்டாது, பள்ளி கரைக்காது, கருடன் பறக்காது. அதே போல் பிணங்கள் எரிந்தால் வாடை வராது, பூ மணக்காது. இப்படி பல கதைகள் காசிக்கு உண்டு. இங்கு பிணங்கள் எரிகிறது, ஆனால் இங்கும் அந்த வாசனைகள் வருவதில்லை. இந்த கோவிலின் சக்தியே மிக அருமையாக இருக்கிறது. காசிக்கு நிகராக இந்த கோவில் இருக்கிறது என்பதால் எந்தவித சக்தி, அதாவது எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் நீங்கள் காசிக்கு சென்று உங்களது ஆன்மாக்களை அடக்கம் செய்வதை விட இந்த கோவிலில் சென்று காசியில் செய்த பலனை நீங்கள் அனுபவிக்கலாம். காசிக்கு சென்று பிணங்களை எரித்து என்ன உங்களுக்கு பயன்கள் கிடைக்குமோ அத்தனை பலன்களும் இங்கே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக சனீஸ்வர பகவான் ஒரு தெய்வத்திடம், அதாவது பைரவரை பார்த்து வணங்கியவாறு இருப்பதால் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, சனி தசை, தடைகள், தாமதங்கள், நஷ்டங்கள், வழக்குகள், வம்புகள், குறிப்பாக கடன் தொல்லை இவை அனைத்தும் விலகும் என்கிறது இந்த கோயில் நிர்வாகம். எனவே ஒரு முறை சென்று இந்த ஓயாமாரிய சுடுகாட்டில் உள்ள தெய்வங்களை நீங்கள் பிரார்த்தனை செய்து வாருங்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே போல் நமக்கு இருக்கக்கூடிய முன்னோர்கள் கொடுத்த சாபங்கள், தோஷங்கள், பித்ரு தோஷங்கள் அனைத்தும் நீங்கி சௌரியமாக நாம் வாழ்வதற்கு இது வழி செய்யும். நிச்சயமாக செல்லுங்கள், நல்ல வழி உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.